வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதாசரின் முதலில் தலைப்பு செய்திகள். முன்னெப்போதும் இல்லாத வகையில் சமுர்த்தி உத்தியோகத்தர்களுக்கு விரைவில் பதவி உயர்வு. யாழ்ப்பாண மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஆரம்பமாகும் இரவு நேர தொடருந்து சேவை. அரசாங்கத்திற்கு சொந்தமானதாக கூறப்படும் கைவிடப்பட்ட வாகனங்கள் சில மீட்பு. இற்றம் அடுத்த அதிரடி வெளிவரப்போகும் படுகொலை ஆவணங்கள். இனி விரிவான செய்திகள். அரசாங்கத்திற்கு சொந்தமானதாக கூறப்படும் கைவிடப்பட்ட வாகனங்கள் சில கொழும்பு ஏழு சாவஸ்தி மாளிகைக்கு சொந்தமான காணியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தின் அதிகாரிகள் சிலர் அந்த கட்டட தொகுதியை பரிசோதனைக்கு உட்படுத்திய போதே இந்த வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த கட்டடத்தை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கும் நோக்கிலேயே பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அங்கிருந்த சில வாகனங்கள் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு முன்னெப்போதும் இல்லாத வகையில் பதவி உயர்வு முறை ஏற்படுத்தப்படும் என கிராமப்புற அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவித்தார். கம்பகா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற சமூக வலுவூட்டலுக்கான தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்படி அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் பதவி உயர்வு வழங்குவதற்கு தேவையான தேர்வுகள் மற்றும் நேர்காணல்கள் இந்த ஆண்டின் முதல் நான்கு மாதங்களுக்குள் நடத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் ஓய்வூதிய பிரச்சினையை சில வாரங்களுக்குள் தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திற்கும் காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்திற்கும் இடையில் யாழ்ப்பாண இரவு அஞ்சல் தொடருந்து சேவையை தொடருந்து திணைக்களம் ஜனவரி முப்பத்தி ஓராம் திகதி முதல் தொடங்க உள்ளது என்று தொடருந்து திணைக்கள பொது மேலாளர் டபிள்யூ டி எஸ் குணசிங்க தெரிவித்துள்ளார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சரின் அறிவுறுத்தல்களின் பேரில் இந்த தொடருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளதாக அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். சேவையை தொடங்குவது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தினுடனான இணைப்பை மேம்படுத்தவும் மேலதிக சேவைகளை வழங்கவும் துறை இலக்கு வைத்துள்ளது. அத்துடன் மலையக தொடருந்து பாதையில் எல்லவுக்கு தொடருந்துகளுக்கான அதிக தேவை பதிலளிக்கும் வகையில் கூடுதல் தொடருந்து சேவைகளை வழங்க திணைக்களம் முடிவு செய்துள்ளது. முதல் கட்டமாக பிப்ரவரி முதலாம் திகதி தொடங்கி ஒவ்வொரு வார இறுதியிலும் கண்டியிலிருந்து டெமோதரவுக்கு மற்றொரு தொடருந்து சேவை ஒதுக்கப்படும். இந்த தொடருந்து முன்னூற்றி ஐம்பது இருக்கைகள் கொண்டதாக இருக்கும். தேவையை பூர்த்தி செய்ய டிக்கெட் விலை ரூபாய் ஏழாயிரமாகவும் காணப்படும். மேலதிகமாக பிப்ரவரி பத்தாம் தேதி முதல் நானு ஓயாவிலிருந்து எல்லவுக்கு தினமும் மற்றொரு தொடருந்து சேவை இயக்கப்படும். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க வரலாற்றில் மிகவும் பிரபலமற்ற கொலை தொடர்பான மூவரில் ஒருவர் தொடர்பான அரசாங்க கோப்புகளை வெளியிட டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த கோப்புகள் வெளியிடப்பட்டால் பல தசாப்தங்களாக மர்மமாகவே இருந்த பல நிகழ்வுகள் வெளிப்படும் என்றும் அந்த ஊடகங்கள் தெரிவித்தன. முன்னாள் ஜனாதிபதி ஜோன் எப் கென்னடி, முக்கிய கருப்பின சிவில் உரிமை ஆர்வலர் மார்டின் லூதர் கிங் மற்றும் முன்னாள் செனட்டர் ரோபர்ட் எப் கென்னடி ஆகியோரின் படுகொலைகள் குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்தன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.